Udalnalamum Parigaramum.
நேயர்களே, இன்றைய பரிகாரம் என்ன பரிகாரம் சார்? உடல் நோய் நொடி இருக்கு, இதுக்கு பரிகாரம் வேண்டும். எப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ சில பேர் பேசிக்கொண்டே போகிறாங்க, தனக்கு தானே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், தனக்கு தானே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்? நல்லா படித்தவங்க ஆஃபீஸ்லேயே உட்காந்துருப்பாங்க, திடீர்னு தட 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 ஏதோ பேசுவாங்க. நைட்டு படுக்கும் பொழுதெல்லாம் பேசுவாங்க, தூக்கத்தில் பேசுவாங்க. இதுக்கு என்ன காரணம்? அவங்கெல்லாம் பைத்தியக்காரன் கிடையாது. ஆனால் அவங்க என்ன செய்கிற இந்த செயல்களை எல்லாம் பார்த்தால் மனநோயாளிகள் போல் செய்வாங்க சில பேர். சில பேர் யாத்திரையில் போகும்போது சிரிச்சுக்கினே யாருக்கிட்டேயோ பேசுகிற மாதிரியே பேசிக்கினே போவாங்க. என்ன காரணம் பாருங்க. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலஹீனமாக இருக்கும் பொழுது அதே ஜாதகத்தில் புதனும் அஸ்தமாக இருந்தால், பலஹீனமாக நீச்சமாக பலஹீனமாக இருந்தால், நீச்சமாக இருந்தும் அவஸ்தை அப்படியே ஜீரோ டிகிரியும் twenty eight degree thirty eight degree இருந்தால் அவஸ்தா, பால அவஸ்தா, மிருத்யு அவஸ்தா அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற புதனாக இருந்தால் இந்த காம்பினேஷன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால், அதாவது சந்திரன் புதன் சனி இருந்தால், இரு சந்திரன் புதனை சனி செவ்வாய் பார்த்தால், அதுவும் முக்கியமானது எட்டாம் பாவத்தில் இருந்தால், இவர்களுக்கு ஒரு மனநோய் இருக்கும், தைரியம் கம்மியாக இருக்கும். நம்ம இதை சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு இவரே மனசுக்குள்ளே நினச்சிடுவார். நான் சித்தப்பா கிட்ட போகிறேன், அவர்கிட்ட இந்த மாதிரி பேசுனா அவங்க என்ன நினைப்பாங்க, நான் வெளியே போனால் அந்த பொண்ணு என்ன நினைக்கும், நம்ம வாத்தியார் நம்ம இந்த பதிலை கொடுத்தா அவங்க என்ன நினைப்பாங்க. அப்பொழுது அவங்க ஓவர் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஓவர் ப்ரிப்பரேஷன் பண்ணுவார்கள்லாம் இந்த மாதிரி மனசுலேயே பேசிக்கொண்டே போவாங்க. இவங்க நைட்டு படுக்கும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா பையன் சொல்லுவான் சிக்ஸ். அது சின்ன குழந்தையா இருக்கும்போது படபட செய்கிறது வேற, அதாவது சின்ன குழந்தை மைண்டில் வந்து விளையாடுறதே இருக்கும். ஆனால் பெரியவங்க ஆன பிற்பாடு நான் இந்த பொண்ணை பார்த்தேன், இதை செஞ்சேன் இதை செஞ்சேன், அதெல்லாமே உளருவான். நைட்டெல்லாம் பக்கத்தில் இருக்கவன் எல்லாமே கதையை கேட்கலாம். அந்த மாதிரியெல்லாம் பல பேர் இருக்காங்க. ஆனால் டே டைம்லேயே ரோடில் நடக்கும் போதெல்லாம் பேசுவாங்க.
இது அதோடைய எக்ஸ்டென்ஷன் பெரிய நோயாக வளர்கிற டைம். அப்பொழுது இந்த காம்பினேஷன் சந்திரன் புதனை சனி செவ்வாய் பார்த்தால் தனித்தனியாக இவர்களுக்கு இந்த வியாதி உருவாகும். இந்த வியாதி உருவாகும் நேரத்தில் வீட்டையும் கவனிக்க வேண்டும். ஆமாம், வீடையும் கவனிக்கணும். இவங்களுக்கு எல்லோருக்கும் பித்திரதோஷம் இருக்கும். பித்திரதோஷம் இருந்தால் மாத்திரமே இந்த காம்பினேஷன் வரும். இந்த காம்பினேஷன் வந்தால் மாத்திரமே வீட்டில் தோஷம் இருக்கும். இந்த வீட்டில் தோஷம் என்ன இருக்கும்? தண்ணியும் நெருப்பும் கூட இருக்கும். அதாவது கிச்சனில் அந்த சிஸ்டமேட்டிக்லி வாட்டர், தண்ணீர் அந்த அடுப்புக்கு பக்கத்திலேயே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வாழ்கிற வீட்டில் எல்லாமே நார்த்து ஒஸ்டஸ்டாக இருக்கும். வடக்கு ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தெற்கில் தண்ணி வர மாதிரியே இருக்கும். கிணறு இருக்கும், செப்டிக் டேங்க் இருக்கும், வாட்டர் ஸ்டோரேஜ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி குழந்தைகள் பிறப்பாங்க. இவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி ஆளுங்கள் அதிகமாக இருப்பாங்க. அல்லது ஜாதகத்தில் பன்னெண்டாம் பாவத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரன், புதன் இருந்தாலும் இவர்களும் தூக்கத்தில் இந்த மாதிரி வளவளன்னு பேசுவாங்க. சார் என்ன சார் பரிகாரம் பண்ணலாம்? பாருங்க, ஃபஸ்ட்டு சாதாரணமான பரிகாரம் சொல்கிறேன், எழுதுங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆண் பெண் வயதானோர் எல்லோரும் கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். இரண்டாவது, வடக்கு சுவரை ஒட்டி படுக்க கூடாது. மூன்றாவது, தினமும் நம சிவாய, ஆண் இருந்தால் நம சிவாய, ஓம் வேண்டாம், நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பெண்கள் சிவாய நமக சிவாய நமக சிவாய நமக இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். சார் இவங்கெல்லாம் கோபக்காரங்கள், இந்த சாமி பூஜை எல்லாம் பண்ண மாட்டாங்க, என்ன செய்யலாம்? ஆ உங்கள் பையனாக இருந்தால் நீங்கள் நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க, வீட்டை சுத்தமாக வைங்க, டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ரிமூவ் பண்ணுங்கள், வீட்டில் பச்சை வண்ணம் இருக்கக்கூடாது, ஆஃப் ஒயிட் லைட் கலர் இருக்கணும், ஆஃப் ஒயிட் இல்லை இந்த ஒயிட் கலர் இருக்கணும். உங்கள் வீட்டில் தென்கிழக்கை சுத்தமாக வைங்க, வடகிழக்கை சுத்தமாக வைங்க, உங்கள் குலதெய்வ பூஜையை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக சரியாகிடும். இன்னொன்று பண்ணலாம், ஜாதகம் இருந்தால் அந்த குழந்தை ரத்தனத்தை போடலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுடைய லக்னாதிபதியின் ரத்தனத்தை அமைச்சு நல்ல ஜோசியரை பார்த்துட்டு ஒரு கல்லை வாங்கிட்டு டாலராகவோ மோதிரமாவோ கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்து அவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க ஹெல்த்து, வெல்த்து, மனம் எல்லாமே சரியாகி சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.